ஹேப்பி நியூ இயர் இந்த வருஷம் நம்ம சிறப்பா இருக்கு எல்லாரும் இந்த வருஷம் கலந்துக்குற முதல் ஃபங்க்ஷன் சோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு யார்மா ரீசன் வந்ததுக்கு காரணம் வந்து ஸ்னேகா ரெண்டோ அதான் என்ன பின்னாடி போவா பின்னாடியா தேங்க்யூ ஸ்னேகா பிரிட்டோ அவ் ரீசன் நீங்க வரணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க அதே டைம் விஷ்ணுவர்தன் சார் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்தோட லான்ச் ஈவெண்ட்டுக்குமே வரணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது வர முடியல சார் நெக்ஸ்ட் ஈவெண்ட் என்ன இருக்கோ அது கண்டிப்பா வரேன்னு விஷ்ணு சார்லேயும் சொல்லியிருந்தேன் ஸ்னேகா அவங்கள்டையும் சொல்லியிருந்தேன் அண்ட் அப்புறம் வந்து இது இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னாங்க நான் ஊருக்கு போகிற பிளான் ஒன்று இருந்தது அப்போது சேர் ரெட்டோ சார் வந்து ஃபோனில் வந்து அதை வந்து இன்வைட் பண்ணாங்க அப்போ வந்து நான் ஏதாவது சொல்லிடலாம் சார் நான் ஊருக்கு போகிறேங்கிறத சொல்லிடலான்னு நினச்சேன் பட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரெட்டோ சார் இந்த படம் பண்ணியிருக்கோம் நீங்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வரணும் எல்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பேஷன் இருக்குது சார் என் பொண்ணுக்கும் சரி என்னுடைய சனிகிழாக்கும் சரி ஒரு பேஷன் இருக்கு ஒரு ஆசை இருக்குது அதுக்காக நான் இது பண்ணணுன்னு நினைக்கிறேன் சார்ன்னு சொல்லி சொன்னாங்க ஓகே அவங்க இவ்வளோ அவங்க பேஷனுக்காக இவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்ம அதில் ஒரு பார்த்தா இருக்கணும்னு நினச்சேன் ஏன்னா அவங்க ஈஸியாக சொல்லியிருக்கலாம் இது எதுக்கு நமக்கு இது வேண்டாம் நமக்கு தான் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்கு அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லியிருக்கலாம் இல்லை அவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்குது அந்த கனவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுன்னு நினைக்கிறதுன்றது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தாட் அது அண்ட் அதை தாண்டி ஜெயிலிருக்கிற சாரை பற்றி நிறைய நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதுக்கு முன்னாடி எவ்வளோ நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி அது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க அவங்க ஒருத்தையும் பழகிற விதம் அவங்க தொழிலில் அவங்க காட்டுற அக்கறை மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அவங்களுக்கு எவ்வளவு பணம் என்ன வந்தாலுமே அவங்க ஒரு ஹியூமனாக ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்னு சொல்லி அவங்க அவங்கள பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார் அது மிக முக்கிய காரணம் சார் இன்னைக்கு இந்த மேடைக்கு நான் வரணும்னு நினைச்சதுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினைச்சதுக்கு ஏன்னா எல்லா நம்ம லைஃப்ல வந்து எல்லா உறவுகளையுமே வந்து நம்ம அதிகமாக எங்கேயாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது நம்ம பேசிடுவோம் அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருந்தால் கூட பேசிடுவோம் ஆனால் இந்த மாமன்னார்ன்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் எல்லா லைஃப்லயும் அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு உறவாக இருக்கும் அது ஆகாஷ் பிரதர் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு சினிமா பண்ணும் பெரிய ஃபிலிம் பண்ணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு நிறைய இருக்குது அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சார் மாதிரி ஒரு மாமனார் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் உங்கள் கிட்ட இருக்கு அவ்வளோ உழைப்பையும் கொட்டிவிடுங்க எவ்வளோ உழைப்பை கொட்ட முடியுமோ கொட்டிடுங்க தமிழக மக்கள் உங்களை அள்ளிப்பாங்க உங்கள் அப்பா கொடுத்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணலாம் இந்த அளவில் பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு நினைக்காமல் லான்ச்சே இவ்வளோ பெருசாக இருக்கணும்னு நினச்சி இப்படி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டேரக்டரை தேடி பிடிச்சி இப்படி ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ஸோ நீங்கள் அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான் உங்களுடைய உழைப்பும் சக்ஸஸும் மட்டும்தான் அதை பார்த்தா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அது இந்த படத்தில் நடக்கும்ன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இந்த ட்ரெயிலர் எனக்கு எனக்கு வீட்டில் வரும்போது காமிச்சாங்க இந்த சாங்ஸ்லாம் கேட்கும் பொழுது ஏன்னா எனக்கு என் மாமனார் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் ஆனா என்னோட தாய் மாமா தான் அவங்க இருந்தாலும் எனக்கு வந்து நிரந்தரமான வேலையோ அதெல்லாம் எதுவும் இல்லை டெலிவிஷன்ல இருந்த காம்பேரர் ஒரு எபிசோட் பண்ண நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும் இப்போ பாலா எஞ்சி எல்லாம் நிறைய வாங்குறாங்க இப்போ விஜய் டிவியில நான் விஜய் டிவி வளர்ந்துருச்சு இவங்க இந்த ஈவெண்டுக்கே எனக்கு தெரிஞ்ச லட்சத்துல தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அப்போல்லாம் நாலாயிரத்து ஐநூறுபா தான் கொடுப்பாங்க ஸோ பரவாயில்ல ஆனா எங்கள் மாமனார் என்ன சொன்னார்னா அவன் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான் மெட்ராஸ்க்கு போய் சர்வை பண்ணுறதே பெரிய விஷயம் அவன் சினிமாவுக்கு போகணும்னு நினைக்கிறான் சப்போர்ட் பண்ணுவான் சப்போர்ட் பண்ணுவோன்னு சொன்னாங்க எனக்கு இன்னைக்கு மேடையை பார்க்கும் பொழுது நான் என் மாமாக்கு மனோர் மாமாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த மேடையில அவங்க எல்லாம் தைரியமா சப்போர்ட் பண்ண போடா ஏதாவது ஒன்று முயற்சி பண்றான் அவன் பண்ணணும்னு நினைக்கிறான் அவன் பண்றான் பார்த்துக்கலான்னு சொல்லி ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயசுல எங்க மாமாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அப்போ அவர் பிசினஸ் எல்லாம் விட்டுட்டார் ஏன்னா அவர் ரெண்டு பொண்ணு அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்துக்கணும் அந்த டைம்ல எங்க அப்பா இறந்துருந்தாங்க அப்போது என் அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க நான் வேலை வேலைன்னு என் உயிருக்கு எதுவும் வந்துடக்கூடாது இவங்கள பார்த்துக்கிறதுக்காக இருக்கணும்னு சொல்லி அவர் வேலையவே விட்டார் அப்புறம் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணார் என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன் அவர் வேலைக்கு போடா ஒரு ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிடா படிச்சிருக்கில்லன்னு சொல்லாமல் உன் கனவை நோக்கி போடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ எனக்கு கிடைச்சிருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு மாமனார் கிடச்சிருக்காங்க அது ரொம்ப ஒரு அழகான ஒரு உறவு மாமன்னார்ங்கிறது இந்த படம் இப்படி ஒரு டீம் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருந்தாங்க அண்ட் ஃபஸ்ட் சாங்ஸ் கேட்கும்பொழுது பயங்கரமாக இருக்காங்க சொல்லவேத்தல் யுவன் சாரும் விஷ்ணு சாரும் சேர்ந்தா அது ஒரு மேஜிக்கல் காம்பினேஷன் தான் நான் காலேஜ் படிக்கும்போது உங்கள் கேசட்ஸ் அவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன் ஒரிஜினல் கேசட் தான் வாங்குவேன் எனக்கு காலேஜ் படிக்கும்போது இருந்த ரெண்டே பழக்கம் வந்து ஒன்று சினிமா பார்க்கறது இன்னொன்று கேசட் வாங்கி பாட்டு கேட்கறது நமக்கு வேற இது இதெல்லாம் கிடையாது காலேஜ் டைம்ல இருந்தே கிடையாது அது ஸோ காசை சேர்த்து வைக்கிறது எல்லாமே சினிமா பாக்குறதுக்கும் பாட்டு கேக்குறதுக்கு மட்டும்தான் எனக்கு நல்லா ஞாபகம் குறும்பு தான் டைம் அந்த கல்ச்சரை கொண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் சார் சாங் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அறிந்து மாதிரியான பாட்டு கேட்டுட்டு தான் வந்து இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுனது உங்களுடைய எல்லா படங்களும் அந்த மாதிரி உங்களுடைய எல்லா படத்தையும் நான் பார்த்துருக்கேன் சார் தேட்டரில் தான் பாத்திருக்கேன் பாஞ்சாவூர் கூட போய் பார்த்துருக்கேன் அது நீங்க டெரெக்ட் பண்ணிருக்கீங்கன்ற ஒரு காரணத்தினால போய் பார்த்தேன் ஒரு பயங்கமான ஒரு ஃபிலிம் மேக்கர் விஷ்ணு சார் அவருடைய அந்த கலர் சென்ஸாக இருக்கட்டும் ஆர்டிஸ்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும் அந்த ஸ்டோரியை கொண்டு போகிறது மியூசிக்காக இருக்கட்டும் ஒரு அது ஒரு புது ஃபீலில் இருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட ரொமான்டிக் ஒரு ட்ராமா அதுக்குள்ளே ஒரு ஆக்ஷன் அப்படின்றது உங்களுக்கு புதுசு மாதிரி நாங்களும் அதை புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் சார் அண்ட் இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட பார்த்தேன் அது கிட்ட கூட கேட்டுட்டு இருந்தேன் சார் எல்லாரையும் பாராட்டுறாரா திட்டுறாரா ஆ யூ ஏ யூ ஐ வில் யூ அந்த மாதிரி பாதி இங்கிலீஷ்ல வேற இருந்துச்சு சார் கொஞ்சம் புரியல வேற எனக்கு அண்ட் அந்த எனர்ஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அது உங்களுடைய படங்கள்லயும் இருக்கு இந்த படம் இன்னும் ஸ்பெஷலாக ஷேர்ஷா ஒரு அமேசிங்கான ஃபிலிம் நான் சார் அன்றைக்கி பார்க்கும்போது கூட சொன்னேன் அமரன் வந்து ஃபர்ஸ்ட் அந்த டீசர் ட்ரைலர்லாம் வரும்போது தமிழ் சினிமால இருந்து ஒரு ஷேர்ஷா அப்படிதான் சொன்னாங்க ஒரு அப்படி ஒரு ஷேர்ஷா மாதிரி ஒரு படம் எடுத்துட்டு அதுக்கு வேற ஒரு கண்ட்ரெஸ்டா இப்போ நெசிபாயான்னு ஒரு ஃபிலிம் எடுத்துருக்காங்க சார் ஸோ ஷேர்ஷா என்ன பண்ணிச்சோ மேஜிக் அது நேசிப்பா எங்க இப்போ பண்ணணும் நம்ம சார் ஒரு ஃபெண்டாசிக்கான ரிலீஸ் டேட் ஜான் ஃபோர்டீன் பொங்கல் அண்ட் ஆகாஷ் ப்ரோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸே வந்து பொங்கல் ரிலீஸாக அமைஞ்சிருக்கு ஸோ எல்லாமே கரெக்டாக செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு பெரிய சிக்சராக அடிச்சிருங்க ஸ்டேடியம் வெளியே பால் போய் விடுற மாதிரி நடந்துணும்னு நினைக்கிறேன் அண்ட் அதித்தி இப்போ அதிந்த சொல்லிட்டு இருந்தேன் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரோல்ஸ் இருக்கிற ஃபிலிம்ஸாக கண்டினியூஸாக பண்ணுங்க இன்னும் ஸ்பெஷலான ஃபிலிம்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய இதே மாதிரி பண்ணுங்கள் இன்னும் உங்களுடைய எல்லா டைமென்ஷன்ஸும் தெரியட்டும் ஸ்ரீலன்னு சொல்லி அவன்ட்டும் செம்ம எனர்ஜி இருக்குது அது இன்னும் வ இந்த மாதிரி நல்ல டிரெக்டர்ஸ் இந்த மாதிரி சூப்பர் ஃபிலிம்ஸ் வரும்போது அதெல்லாம் வெளியில் தெரியும்னு நினைக்கிறேன் பெஸ்ட் பெஸ்ட் விஷஸ் அரித்தி நானும் கரெக்டாக பேசிட்டேண்ணா ஓகேவாக தான் பேசியிருக்கேன்னா அவ்வளோதான் போய் சொல்ல வரதுக்கு அதுக்கு மேலே சொல்ல சொல்லு பட் அண்ட் சரத் சார் சரத் சார் வந்து அவரோட இன்னும் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்னும் கிடைக்கல சரியான ரோல் இன்னும் நாங்கள் இன்னும் அவருக்கான ரோலை எடுத்துலன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு என்ன மாதிரி ரோல் கொடுக்கணும்னு தெரிய மாட்டேது இன்னும் எங்கா அப்படியே தான் இருக்காரு சார் நீங்க வேற ஏஐ கூட பாட்டெல்லாம் ஞாபகப்படுத்திட்டீங்க அதை பற்றின கருத்துக்கள்லாம் எனக்கு சொல்லிட்டு இருந்தாரு சார் அப்படியே அது எதுவும் மேடையில் சொல்ல முடியாது சாரி நீங்க வேணா முன்னாடி ஷூட் பண்ணியிருப்பாங்க அண்ணெல்லாம் நல்லா கிட்ட ஜூம் பண்ணி ஷூட் பண்ண லிப்ரேட்டிங்ல அண்ட் சரத் சார் உங்களோட எனர்ஜி அது சூப்பர் சார் எப்பவுமே கண்டிப்பாக சீக்கிரம் ஒரு செம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புறேன் சார் ஒரு உங்களுக்கு உங்களை வேற டைமென்ஷனில் காட்டுற ஒரு படமாவோ அது இருக்கணும் நான் இந்த படத்தில் நினைச்சேன் பா சிவாவோட நினச்சேன் அது நான் இவ்வளோ வருஷம் பண்ணாத ஒரு ரோலாக அதில் அமைஞ்சதுன்னு சொல்ற மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார் அந்த மாதிரி சந்திக்கிறேன் சார் அண்ட் யுவன் சார் உங்களை பத்தி என்ன சார் சொல்லணும் சிம்பிளாக ஆல் ஏன் அப்படின்றதுக்கு மிக முக்கியமான ரீசன் சார் நீங்க நிறைய ஹிட்ஸ் சாங் கொடுத்துருக்கீங்க அதெல்லாம் விட முக்கியமான ரீசன் நீங்க பண்ண ஆரம்பத்துல இருந்து உங்களுடைய ஜேர்னியை பார்த்தா புது டிரெக்டர்ஸ் புது ஹீரோஸ் வர படங்கள் எல்லாத்துலயும் நீங்க சாங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க அது சின்ன படம் பெரிய படம் பார்க்காம பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர் பார்க்காம பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ பார்க்காம என்ன நம்பி வர்றீங்க இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு நான் இதுக்கு நல்ல சாங் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரையும் ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க சார் அது மேபி அது இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன் அது பிளட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் எனக்கு சொல்லணும்னு தோணும் சார் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் மேபி நீங்கள் வந்து பியாண்ட் டைம்னு நினைக்கிறேன் சார் உங்களோட அவ்வளோ பாட்டு நான் இன்னொரு என் என் படம் ஃபங்க்ஷன்லேயும் சொன்னேன் ஹீரோ ஃபங்க்ஷன்லேயும் ஒரு நாள் மிட் நைட்டில் வந்து நான் சாரோட பாட்டு கேட்டுகிட்டே வந்துட்டு ஃபோனே பண்ணிட்டேன் ஒரு நாள் நான் யாருக்குமே அப்படி பண்ணதே இல்லை சார் நான் உங்கள் முத்துக்குமார் சார் காம்பினேஷனை நான் மிஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி பட் இன்னைக்கு இந்த சாங்ஸை கேட்கும்போது பொழுது உங்களோட விண்டேஜ் வைப் இருந்து சார் இதில் இந்த மாதிரி இன்னும் நிறைய சாங்ஸ் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சார் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் சார் கேட்குறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் சார் அவங்க உங்களை ஏன்னா என் காலேஜ் டைம் சார் உங்களோட நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் பிளாக் பஸ்டர் ஆல்பம்ஸ் கொடுத்த டைம் என்னுடைய காலேஜ் டைம் ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷ்ணு சார் எல்லோருடையும் ஒர்க் பண்ணும்போது அந்த சாங்ஸ்லாம் எங்களுக்கு அவர் நீங்கள் எல்லாரையும் கேட்கும்போது என்ன கேட்டுதான் நான் சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சாங்கா சொல்லிகிட்டே இருந்திருப்பேன் சார் நாங்கள் அப்படி இந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது இப்போ பாட்டை கேட்கும்போது எங்கள் காலேஜில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் படித்தேன் அந்த பொண்ணு அவள் போகும்போது எனக்கு இந்த பாட்டு தானே ஞாபகம் வந்துச்சு அப்படி தோணும் சார் அது வி ஆல்வேஸ் லவ் யூ சார் வி ஆல்வேஸ் லவ் யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஆல் தவ்லி ட்ராக்சர் அண்ட் இந்த பாடத்துலேயும் சூப்பராக இருந்தது அண்ட் இந்த நான் வேற யாரையும் மிஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன் இல்ல இல்ல ஓகே நேசிப்பாயா எல்லாரும் தியேட்டர்ல வந்து மாதிரி திகிட்டானா இந்த மாதிரி ஜானர்ஸ் இந்த மாதிரி படங்கள் இன்னும் வரும் அண்ட் நிறைய ஹாலிடேஸ் இருக்குனட்டா இது பொங்கலுக்கு ஒரு நல்ல பிலிமா இருக்கும்னு நினைக்கிறேன் பொங்கலுக்கு இன்னும் நிறைய பிலிம்ஸும் வருது எல்லா ஃபிலிம்க்கும் என்னோட விஷஸ் எல்லாமே சேர்ந்து ஆஹ் தியேட்டர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய லாபகரமான ஒரு பொங்கலா இந்த வருஷம் இருக்கட்டும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தில் இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்கு என்னுடைய விஷயஸ் அண்ட் கண்டாஜுலேஷன்ஸ் தேங்க் யூ அண்ட் தங்கியும் ஹாய் மெஸ்ட் டைம் ஆன் மீட் யூ ஃபஸ்ட் டைம் ஐ சென் ஆல் இயர் பர்ஃபாமென்ஸஸ் வெயிட் பர்கா டூ லைன்ஸ் தமிழ்லயே சொல்லிடுறேன் உங்களோட பெர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்றேன் வெரி ஹாப்பி டு மீட் யூ அண்ட் ஹாய் ஷிப் யாஸ் ஆயுன் ஷேர் ஷா யுர் டூ டூ குட் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் தேங்க் யூ ஏஞ்சலி நந்தி பாலா சூப்பரா இருந்தது என்டர்டெய்னிங்கா இருந்தது பாலா அவங்களோடது நீங்க ரொம்ப நேரம் இன்ட்ரொடக்ஷன் கொடுத்தோம் வேணாம் எல்லோரும் வீட்டுக்கு போக வேண்டியிருக்குன்றதுனால தான் நான் டக்குன்னு மாட்டேன் இல்லைன்னா அது ஒரு ஆஃப் அன் அவர் போகும் ஸோ உங்களுடைய பணியை குறைவா இருக்காது ஏன் இல்ல அண்ணா சுகமான நல்லா பண்ணிட்டு நாங்க நட்சத்திரம் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்க அந்த யூனிக்கு சமையலா வர வேண்டாம் தக்க

ஏதோ நல்லதாக தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன் நான் தமிழ்நாடு நாயகன் சொல்கிறாரு ஆ ஓகே நன்றி நன்றி சூப்பர்ண்ணே கண்டிப்பாக அமரன் சார் நல்ல ஹிட் ஆயிருக்கு ஸோ நீங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு கூட இந்த ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இந்த விழாக்கா நீ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் மிகப்பெரிய கேட்டது அதுக்கு அப்புறம் நான் வந்து உங்களை பற்றி எதுவுமே சொல்லலை ஏன்னா அது எல்லாத்தையுமே நான் நம்ம பட ஃபங்க்ஷனுக்காக நான் ரிசர்வ் பண்ணிருக்கேன் நிறைய இருக்கும் உங்களை பற்றி பேசுகிறதுக்கு இன்னும் அவரோட சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கல நாங்கள் அப்படியே பூஜை மீட் பண்ணுறது ஷூட்டுக்கு முன்னாடி பின்னாடி அப்படிதான் இருக்கு பட் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லலாம் இந்த படம் அத்தர்வாவோட ரோல் வந்து ரொம்ப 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 ஸ்பெஷல் இன்ஃபேக்ட் எனக்கு என் ரோல் ரொம்ப பிடிக்கும் அப்வியஸா நம்ம நடிக்கிற ரோல் அது ஈக்குவலாக கூட எனக்கு அத்தர்வாவோட ரோலும் ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த படம் உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அண்ட் ஸ்பெஷல் மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியும் சரி ஃப்ரெண்ட்ஸும் சரி அத்தரவா பிடிச்சவங்க அவங்க ஃபேன்ஸ் எல்லாரும் நிச்சயமா வெரி வெரி ப்ரௌட் yes thank you sir thank you so much please stay back for we invite everyone else on stage cast crew ellaru mee we can launch the trailer and have a photo moment first